அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மேஷம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தங்களை நாடி வர்றவங்களை நன்கு உபசரித்து வேண்டிய உதவி செய்யறதுல வல்லவர்களா இவங்க இருக்காங்க. தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் எல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேஷம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடுற வாழ்கிறதே பெரிய அதிசயமாக இருக்குது. நாங்கள் எப்படிம்மா ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க மேஷம் ராசிக்கார நேர்களே. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் காணல் நீராக மறைய போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மேஷம் ராசிக்காரங்களுக்கு நல்ல அமோகமான பலன்களை தருங்க. கடந்த கால கசப்பான சம்பவங்களை நீக்கப் போகுது. வருமானம், பொருளாதாரம் கணிசமாக முன்னேறப் போகுது. வேலை வாய்ப்புகள் நன்றாக இருக்க போகுது. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்க போறாங்க. விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. மேல்நிலை உயர்கல்வி ஆராய்ச்சி, கல்வி போன்ற கல்விகளிலும் சிறந்து விளங்க போறீங்க. ராகு மற்றும் கேது கிரகங்களின் பெயர்ச்சி சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. விடாமுயற்சியுடன் செயல்பட்டா வெற்றி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க.
குருவின் பார்வை கோடி நன்மைகளை உங்களுக்கு தருங்க. குடும்பத்தில சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திட்டமிட்ட காரியங்கள் வெற்றிகரமாக நடந்து முடியும். குரு பகவான் ஒன்பதாவது மற்றும் பனிரெண்டாவது வீட்டின் அதிபதி. அவருடைய பார்வை பனிரெண்டாவது மற்றும் எட்டாவது வீடுகளிலும் விழுகும். கடந்த கால கஷ்டங்கள் நீங்கி தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும். மூதாதையர் சொத்துக்களை பெற்று செல்வ செழிப்பு அடையலாம். திருமணவரன் தேடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு சென்று கல்வி கற்க வாய்ப்பு கிடைக்கும். சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வருமானம் அதிகரிக்கும். மார்ச் ஆறாவது முதல் விரய சனியாக பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போக வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. சேமிப்புல கவனம் செலுத்தினா நன்மைகள் உண்டாகும். ஏழரை சனி காலகட்டத்தில உடல் நலத்தில கவனம் தேவைங்க. ராகு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கும் கேது பகவான் ஐந்தாம் இடத்துக்கும் மாறுகிறார்கள். பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டாகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கேதுவின் வருகை செல்வத்தையும் செல்வாக்கையும் அள்ளி கொடுக்கும். காரியங்கள் வெற்றிகரமாக நடத்த முடியுங்க. குருவின் சுப பார்வை பலன்களால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒரு சிலருக்கு திருமணம்னா திருமணம் நடக்குங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையில் ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்து சென்றவர்கள் திரும்பி வரலாம். வீடு மாற்றம், வீடை புதுப்பித்தல் போன்ற மங்களகரமான காரியங்கள் நடக்கும். அலுவலகத்தில் இருந்த கசப்பு தன்மை நீங்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கு. அரசு துறையில் நல்ல பெயர் கிடைக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களுடைய தொந்தரவுகள் நீங்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதிரை தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. தொழில்ல இருந்த தடைகள் விலகி வருமானம் அதிகரிக்கும். புதிய முதலீட்டாளர்கள் வருவாங்க. பழைய ஆட்கள் திரும்பி வருவதற்கு வாய்ப்பிருக்கு. போட்டியாளர்களின் பலம் குறையும். வெளியூர்களில் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். குருவின் பார்வையால் தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். பொன்பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கைகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கவனமா இருக்க வேண்டுங்க. உடல் நலனில் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்கள்ல கவனமா இருக்கணும். கால் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். செவ்வாய் பலவீனமா இருக்கிறதுனால உடல் நல பாதிப்புகள் அல்லது விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுவது ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை அளிக்கும். சித்தர்கள் மற்றும் மகான்களின் வழிபாடு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். விநாயகர், ஆஞ்சநேயரை இடைவிடாது வணங்கி வழிபட வேண்டுங்க. சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்த்து குளிச்சா சனி சன்னதிக்கு சென்று மஞ்சள் சாட்டி வணங்கி வழிபடலாங்க.
முருகனை வழிபடுவது சிறந்த பலன்களை உங்க வாழ்க்கையில் தரும். பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலுக்கு சென்று வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மேஷம் ராசிக்கு எழுபதிலிருந்து எண்பது சதவீதம் முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகுதுங்க. பிறந்த ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஜாதகம் பார்க்க, பெயர் வைக்க, வாஸ்து சாஸ்திரம் பார்க்க, நல்ல நாள் பார்த்து செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க. நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. மேஷம் ராசியினரே, இந்த மாதம் பணவரவு கூடுதுங்க. ஆனால் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அடுத்தவரை நம்புவதில் எச்சரிக்கை தேவைங்க. உங்களுக்கு மிகவும் வேண்டியவர் உங்களை விட்டு விலகிச் செல்லலாங்க. மாற்று மதத்தினரின் உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு இருக்குங்க. போட்டிகள் குறையும். புதிய முயற்சிகளில் ஈடுபட தோன்றும். உங்களுடைய மனசு பங்குதாரர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புக்கள் மறையப் போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செய்யும் பணிகள் திருப்திகரமாக நடந்து முடியப் போகுது. எதிர்பார்த்த இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. மேலிடத்தின் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் அனுகூலமாக நடக்கப் போகுது. குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை அனுசரித்து செல்வது மனதுக்கு இதமானதா இருக்கப் போகுது. கணவன் மனைவிக்கிடையே சிறிய வாக்குவாதம் ஏற்படலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுடைய இல்லற வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு நடப்பது மனசுக்கு நிம்மதியை தரும். குடும்பத்தில எதிர்பாராத சில காரியங்கள் நடக்கலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும்.
அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறதுல கவனம் தேவை. கலைத்துறையினர்களுக்கு இருந்து வந்த வீண் பிரச்சனைகள் நீங்கும். மரியாதை அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு பயணங்கள் கைகூடும். தொழில் சிக்கல்கள் நீங்கும். தொழில்ல நன்மைகள் நடைபெறும். கூடுதல் லாபம் கிடைக்கப் போகுது உங்களுக்கு. அரசியல் துறையினர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, புதிய பதவி, கூடுதல் பொறுப்புகள் எல்லாம் கிடைக்கலாம். மேலிடத்தின் மத்தியில் மதிப்பு உயரும். புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. சக மனிதர்களிடம் மரியாதை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டிகள் விலகும். பாடங்களை படிப்பதில் இருந்த இடையூறுகள் நீங்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. மேஷம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், ஆரஞ்சு நிறம். அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு, எட்டுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது, அப்புது அப்படி நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எழுந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரு காசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவங்க மேஷம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களா இருக்காங்க. மேஷம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பம், சிம்மம், தனுசு, மிதுனம். இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த குறிக்கோளை அடையறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
தைரியமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு நினைச்ச விஷயத்தையெல்லாம் கூட இவங்களுடைய தைரியத்தால அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.